சமந்தாவிற்கும் சர்ச்சைக்கும் வித்தியாசமே. பல விமர்சனங்களுக்கு ஆளாகும் சமந்தாவின் முதல் காதல் பிரேக் அப்பில் முடிந்தது. காதலித்து செய்து கொண்ட திருமணமும் விவகாரத்தில் முடிந்தது. பிற நடிகைகள் ஏற்க மறுக்கும் வித்தியாசமான கதாபாத்திரங்களில் நடித்து வரும் சமந்தாவின் சிறு குழந்தை புகைப்படம் இணையத்தில் வைரலாகி வருகிறது. தமிழ் தெலுங்கில் முன்னணி நடிகையாக வலம் வரும் samantha கடந்த இரண்டாயிரத்து பத்து இல் விண்ணைத்தாண்டி varuvaya என்ற படத்தின் மூலம் அறிமுகமானார். தொடர்ந்து பாணா kathadi, நான் ஈ, கத்தி உள்ளிட்ட பல ஹிட் படங்களில் நடித்துள்ளார். திரை வாழ்க்கையில் வெற்றிகரமான நடிகையாக வலம் வந்தாலும் தனிப்பட்ட வாழ்க்கையில் பல சர்ச்சைகளில் சிக்கினார். நாக சைதன்யாவுடனான நான்கு ஆண்டு திருமண வாழ்க்கை தோல்வியில் முடிந்த நிலையில் பல விமர்சனங்களை samantha எதிர்கொண்டார். samantha வேறொரு பிரபலத்துடன் தொடர்பில் இருந்ததாகவும் அவர் நாக சைதன்யாவுடன் குழந்தை பெற்றுக்கொள்ள மறுத்ததாகவும் வதந்திகள் பரவின. சர்ச்சைகளையும் வதந்திகளையும் பொருட்படுத்தாமல் வெப் சீரிஸ், படங்கள் என பிஸியாக நடித்துக் கொண்டிருந்த samantha kaiwasam தற்போது சிட்டாடல் என்ற வெப் சீரிஸ் மட்டுமே உள்ளது. இதனிடையே மயோசிடிஸ் எனப்படும் தசை அழற்சி நோயால் பாதிக்கப்பட்ட samantha அதற்காக சிகிச்சை மேற்கொண்டு வந்தார். இதற்காக நடிப்புக்கு இடைவெளி கொடுத்து ஓய்வெடுத்து வந்தார். இன்று பான் இந்தியா அளவில் முன்னணி நடிகையாக வலம் வரும் சமந்தாவின் குழந்தை பருவ போட்டோக்கள் இணையத்தில் தற்போது வைரலாகி வருகின்றன. சிறுவயதில் கியூட்டாக இருக்கும் சமந்தாவின் புகைப்படம் அதிக அளவிலான லைக்ஸ்களை பெற்று வருகின்றன.